ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் ஒரு எஸ்எம்சி கான்செப்டை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து லைவ் மார்க்கெட்டில் காட்டுறேன். ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ஓவரால் வியூ பார்த்துக்கலாம். ஃபோர் ஹவர் போய்க்கிறேன். ஃபோர் ஹவரில் லெஃப்ட் சைடில் நான் மார்க் பண்ணியிருக்கேன் தெரியும், ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட் ஃபோர் ஹவரில் ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டு பிரேக் பண்ணி அப் ட்ரெண்டுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. பட் அகைன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஹையர் ஹை வச்சு மறுபடியும் ஒரு ஹையரில் வச்சிருச்சு. மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஷிஃப்ட் ஆகிருக்கிற கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அகைன் மார்க்கெட் ஒரு லோயர் ஹை வச்சு அகைன் மறுபடியும் ஒரு லோயர் லோவுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து கன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சிருச்சு ஒரு டவுன் ட்ரெண்டு தான். ஒன் ஹவர் போயிடுறேன். ஒன் ஸ்விங்கோட ஹை இது, ஸ்விங்கோட லோ இது, அகைன் ஸ்விங்கோட ஹை லோயர் ஹை இது. அகைன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த ஸ்ட்ரக்சரை இப்படி பிரேக் பண்ணி கீழே விழுந்துருச்சு. ஸோ இது ஒரு லோயர் லோ. இப்போவும் மார்க்கெட் டவுன் ட்ரெண்டு தான். ஸோ ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டு அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயும் சேம் ஒரு டவுன் ட்ரெண்டு, மறுபடியும் அப் ஆகிட்டு மறுபடியும் இந்த லோவை பிரேக் வச்சு மார்க்கெட் கீழே விழுந்துருச்சு. ஸ்ட்ரக்சர் இங்கே பிரேக் ஆயிடுச்சு, பிரேக் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருச்சு ஃபிஃப்டீன் மினிட்ல. ஸோ இப்போ நீங்கள் இங்கே ஃபிபோனாச்சி டூல் போடலாங்களா? ஃபிஃப்டீன் மினிட்ல இருக்கும் போல் ஒரு ஃபிபோனாச்சி டூல் ரீட்ரேஸ்மெண்ட் டூல் எடுத்து ப்ரீமியம் அண்ட் டிஸ்கவுண்ட் பார்க்க போகிறோம். அந்த ப்ரீமியம் அண்ட் டிஸ்கவுண்ட் எப்படி பார்க்குறது அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் ப்ரீமியம் அண்ட் டிஸ்கவுண்ட். இப்போது ஸ்ட்ரக்சர் இப்படி பிரேக் ஆகிறதுனால இதுக்கு முன்னாடி உள்ள ஹை, ஸ்விங்கோட ஹை வந்து இது, இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச ஸ்விங்கோட லோ இது. இந்த க்ரீன் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ப்ரீமியம் ஏரியா. இந்த கிரே ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டிஸ்கவுண்ட் ஏரியா. ஓகேவா? இந்த ப்ரீமியமில் வரும்போது மார்க்கெட்டை வந்து நீங்கள் செல் பண்ணணும். இந்த டிஸ்கவுண்டில் வரும்போது மார்க்கெட்டை நீங்கள் பை பண்ணணும். அப் ட்ரெண்டில் பை பண்ணணும் இந்த டிஸ்கவுண்ட் ஏரியாவில். டவுன் ட்ரெண்டில் இந்த ப்ரீமியம் ஏரியாவில் உங்களுக்கு எங்கேயாவது செல் என்ட்ரி கிடைச்சா நீங்கள் அங்கே என்ட்ரி ஆகிக்கோங்க. இதுதான் கீ ஜோன்ஸு. நீங்கள் இங்கே தான் செல் எடுக்கணும். மாற்றி ஊடல் அங்கே எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராப்பில் மாட்டிக்குவீங்க. இதுதான் ஒரு மொமெண்டம் கொடுத்து மார்க்கெட்டை ஒரு ரெண்டு கேண்டிலில் கீழே இறங்கியிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆர்டர் பிளாக்காக நான் மார்க் பண்ணுவேன். அந்த ஃபி ஃபிபோனாச்சி ஏரியாவை நான் டெலிட் பண்ணிடுறேன், ஏன்னா உங்களுக்கு கிளியராக தெரியணுங்கிறதுக்காக. இதுதான் ஆர்டர் பிளாக்கு. இந்த ஆர்டர் பிளாக் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ட்ரி ஆனேன் அப்படின்னா இந்த ஆர்டர் பிளாக்லேயே என்ட்ரி ஆயிடுவேன். ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வச்சு வேணால் வந்து இந்த கேன்பெக்ஸ் டூலை யூஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்கே இருக்கோ அங்கே நான் என்ட்ரு ஆயிடுவேன். இங்கே செல் என்ட்ரி, ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ஸ்விங்கோட ஹையில் வச்சுக்கிறேன். டார்கெட் வந்து ஒன் is to two. ஏன் அப்படின்னா கீழே நம்மளுக்கு இன்னும் மார்க்கெட் எவ்வளோ தூரம் போகும் தெரில. அட்லீஸ்ட் இந்த லிக்விடிட்டி ஜோன் வரைக்குமாவது வரும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த லிக்விடிட்டி ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மார்க்கெட்டில் என்ன நடக்குங்கிறத வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி என்ட்ரிஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு இந்த ட்ரேட் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஈக்குவல் ஹை இது இது ஒரு லிக்விடிட்டி ஏரியா தான். பட் இந்த லிக்விடிட்டி ஏரியா கலெக்ட் பண்ண வருவானா அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க்கெட் மூவ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். பட் இதையும் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன் நான். லிக்விடிட்டி இங்கே இருக்குது. ஒன்று என்னோடய ஆர்டர் பிளாக்கில் என்ட்ரி ஆகணும், அப்படி இல்லைனா இந்த லிக்விடிட்டி ஏரியாவில் என்ட்ரு ஆகணும். ரெண்டில் எது நடக்குங்கிறத வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் ட்ரெண்டு டவுனில் இருக்கனால தான் நான் டவுன் ட்ரெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ மார்க்கெட்டில் ஏதாவது உங்களுக்கு அப்டேட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். ஹலோ ட்ரேடர்ஸ், மார்னிங் கோல்டு பேரில் நம்ம ஒரு ட்ரேட் எடுத்திருந்தோம். அந்த ட்ரேட் எடுத்ததோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஓகே, இந்த வீடியோவில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், லிக்விடிட்டி, பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் மார்க் பண்ணி நான் எங்கே என்ட்ரு ஆவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸாக்டாக போட்டிருந்தேன். திரும்பி வேணால் உங்களுக்கு வந்து ஒரு ரிமைண்ட் பண்ணுறேன். மார்க்கெட் ஒரு நல்ல டவுன் டவுன் போயிட்டு இருந்தது. போயிட்டு இருந்ததில் மறுபடியும் மார்க்கெட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மார்க்கெட் இந்த லிக்விடிட்டி ஏரியாவில் டச் ஆகிட்டு திருப்பி கீழே வந்து இந்த க்ரீன் கலர் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மார்க்கெட் கீழே விழுந்துருந்துச்சு. ஒரு நல்ல பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருந்துச்சு. அகெயின் அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து அப்போ வந்து மேலே போயிட்டு இருந்தது. நான் அப்போ தான் சொல்லியிருந்தேன், ப்ரீமியம் அண்ட் டிஸ்கவுண்ட் நான் வந்து போட்டு நான் வந்து என்ட்ரு ஆகிறது வந்து ப்ரீமியமில் தான் என்ட்ரு ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னோடய ப்ரீமியம் ஏரியா இங்கே இருந்தது. இங்கே என்னோடய ஆர்டர் பிளாக்கை நான் அந்த க்ரீன் கேண்டிலில் மார்க் மார்க் பண்ணியிருந்தேன். இந்த ஆர்டர் பிளாக்கில் தான் என்னோடய என்ட்ரியும் நான் வச்சுருந்தேன். எக்ஸாக்டாக அந்த ஆர்டர் பிளாக்கோட மிட் பாயிண்டில் தான் வந்து என்னோடய ஹாஃப் ஆஃப் the order பிளாக்கில் தான் என்னோடய என்ட்ரி. நான் என்ட்ரி வச்சுருந்தேன். ஸ்டாப் லாஸ் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, ஈக்குவல் ஹைக்கு மேலே வச்சுருந்தேன். டேக் ப்ராஃபிட் வந்து இந்த ரெட் கலர் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்விங் லோ, இந்த ஸ்விங் லோவோட எண்டில் வச்சுருந்தேன் டார்கெட்டு. ஸோ நம்ம ரிஸ்க் ரிவார்டை வந்து ஒன் is to two தான் வச்சுருந்தோம். பட் ஒன் is to த்ரீக்கு மேலேயே போயிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த இதை தான் நான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த ட்ரேட் சக்ஸஸ் ஆயிருச்சு. இந்நேரம் இந்த ட்ரேட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். இந்தமாரி லைவ் ட்ரேட்ஸை உங்களுக்கு வந்து அப்பப்போ ட்ரேட் பிரேக் டவுன் பண்ணுவோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கான்செப்ட்ஸில் நீங்கள் வந்து ஒரு ஃபண்டட் அக்கௌண்ட்டில் ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்தமாரி ட்ரேடிங் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஒன் டே வந்து வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன்.
உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாக ஏதாவது கற்றுக்கணும், இல்லைனா நான் லேர்ன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு ஃப்ரீ லிங்க்னு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் டைரெக்டாக உங்களோட குரூப் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸை கண்டக்ட் பண்ணுறேன். இப்படி இல்லைனா பெய்டு கிளாஸஸ் உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்க ஒன் டு ஒன்னாலும் அதையும் நான் கண்டக்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.